நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஆலமரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு பன்யன் ட்ரீன்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் பர்கத் கா பேடுன்னு சொல்லுவாங்க. ஆலமரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச மரம். கிராமங்களில் அதிக அளவு ஆலமரம், அரச மரம், அத்தி மரம் இந்த மூணு மரங்களும் ரொம்ப அதிக அளவில் காணப்படும். நிழல் தரும் மரங்களில் இது ரொம்ப முக்கியமான மரங்கள். வருஷம் ஃபுல்லாக நிழல் தரக்கூடிய பெரிய மரங்கள். ஆலமரங்கள் ரொம்ப நாள் உயிர் வாழக்கூடிய மரங்கள். நிறைய மரங்கள் பார்த்துருப்பீங்க, கிராமங்கள்லேயே பார்த்துருக்கலாம். 100 வருஷம், 200 வருஷம், 500 வருஷம் உள்ள மரங்கள்லாம் இருக்கும். இந்த வேர்கள் பழுதான பிறகும் கூட இந்த விழுதுகள் வந்து மண்ணில் ஊடுருவி அந்த மரத்தை தாங்கி பிடிக்கும். ஆலமரத்தோட இலைகள், பழங்கள், அதோட விழுது, வேர், பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா விரிவாக பார்ப்போம். நண்பர்களே, ஆலமரப்பட்டையை ஒரு சிறு துண்டாக எடுத்துக்கிட்டு அதை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி நீர் விட்டு காய்ச்சி வாய் கொப்பளிச்சிட்டு வரனால வாய் புண்ணு ஆறும், பல் ஆடுறதுன்னு இருக்கும், பல் ஈறுகளில் ரத்தம் வர்றது, ரத்தம் கசிவதுன்னு இருக்கும், தொண்டை புண்களை ஆற்றக்கூடியது. இதே தீநீரை உள்ளே குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, பெண்களுக்கு அதிக இரத்தப்போக்கை குறைக்கக்கூடியது, பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை நிறுத்தக்கூடியது, வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது. நண்பர்களே, ஆலமரத்தோட இலைகளை ஒரு 4-5 இலைகளை எடுத்துக்கிட்டு அதை விளக்கெண்ணெயில் லேசாக தடவி சூடு பண்ணி அந்த இலைகளை ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கி உடலில் எங்கே கட்டிகள் வந்தாலும் சரி அந்த கட்டிகள் மேலே வச்சு கட்டுறனால கட்டிகள் உடைந்து வெகு சீக்கிரத்தில் குணமாகும். நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது பன்யன் ட்ரீ, ஆலமரம். இந்த ஆலமரத்தோட விழுதுகளை பார்க்குறீங்க நீங்கள். இந்த ஆலமரத்தோட துளிர் விழுதுகளை எடுத்து, அது வேறு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, துளிர் விழுதுகளை எடுத்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை தண்ணி ஊற்றி வேக வச்சு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வரனால மேல் இன்ஃபர்டிலிட்டி, ஆண் மலட்டுத்தன்மையை சரி செய்யக்கூடியது இந்த விழுது. நண்பர்களே, இந்த நீங்கள் பார்க்குற இந்த ஆலம் விழுதை வாயில் கொஞ்ச நேரம் மென்று துப்புறனால பற்கள் பலமாகும். இது ஆலம் விழுது அதிகமாக கிடைக்கும்போது அதை வாங்கி அதை நிழலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பற்பொடியோடு சேர்த்துக்கிட்டு பல் விளக்கிட்டு வரனாலையும் பற்கள் பலமாகும். நண்பர்களே, ஆலம் விழுது கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை நார்மலாக நம்ம தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்க்கு பதிலாக இந்த எண்ணெயை தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரனால முடி நன்றாக வளரும். நண்பர்களே, ஆலம் பழம் கிடைக்கிறப்ப அந்த பழங்களை சேகரித்து அதை காய வச்சு அந்த விதைகளை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த விதைகளை தினமும் ஒரு 10 கிராம் வரைக்கும் எடுத்து அதோட ஒரு 1 கிராம் சீரகம் சேர்த்து பொடி செஞ்சு அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சி தினசரி குடிச்சிட்டு வர்றதுனால மேல் இன்ஃபர்டிலிட்டி சரியாகும். ஆண் மலட்டுத்தன்மையை சரி பண்ணக்கூடியது. ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு சரியாகும், விந்தணு உற்பத்தி அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் விந்து முந்துதலை சரி செய்யக்கூடியது இந்த தீநீர். சர்க்கரை நோயை தணிக்கக்கூடியது, நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது. இதோட பால் சேர்த்தும் குடிச்சிட்டு வரலாம். சர்க்கரை நோயாளிகளை தவிர மற்றவங்க இதோட பாலோட இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். நண்பர்களே, சிறு குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது, பேதி சீத பேதி ஏற்படும் போது ஆலமரத்தோட பழங்களை ஒரு 2 பழங்களை சாப்பிட கொடுத்தா பேதி சீத பேதி வயிற்றுப்போக்கு உடனே நிற்கும். நண்பர்களே, ஒரு சட்டியில் கொஞ்சம் நெய் விட்டு ஆலம் பழத்தை ஒரு 2லேருந்து 5 பழங்கள் வரைக்கும் அதை நசுக்கி போட்டு வதக்கி அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய்ச்சி தொடர்ந்து குடிச்சிட்டு வரனால மலச்சிக்கலை போக்கக்கூடியது இது. நண்பர்களே, BANYAN TREE ஆலமரத்தோட விதைப்பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதோட பால் சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ஆண் பெண் இருபாலருக்கும் குழந்தையின்மையை சரி பண்ணக்கூடியது இது. ஆலமரத்தோட இலைப்பசையோட தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி சொறி சிரங்கு கரப்பான் உள்ள இடங்களில் நீர் கசிகிற இடங்களில் தேய்ச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் குணமாகும். நண்பர்களே, ஆலம்பழத்தை நல்லா சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே பூச்சிகள் இருக்கலாம், அந்த இதில் நல்லா சுத்தம் பண்ணி அதோட சம அளவு ஆலமரத்தோட துளிர் இலைகளை எடுத்துக்கிட்டு விழுதுகள், ஆலமர விழுது கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இந்த மூணையும் சேர்த்து அரைச்சி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு ஒரு 3 மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரனால ஆண் மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது, விந்து உற்பத்தியை பெருக்கக்கூடியது, விந்துவை கெட்டிப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, ஆலமரத்தோட துளிர் இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி அதோட தயிர் சேர்ந்து அந்தி சந்தின்னு ஒரு 2-3 நாள் சாப்பிட்டுட்டு வரனால சீதபேதியை சரி பண்ணக்கூடியது, வயிற்றுப்போக்கை சரி பண்ணக்கூடியது, அனைத்து பேதியையும் சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, ஆலம்பழத்தோட பால் பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி பெண்கள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரனால அவர்களுக்கு கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். நண்பர்களே, ஆலமரத்தோட இலைகளை உடைச்சா அதில் பால் மாதிரி வரும். அந்த பால்களை புண்களில் போட்டுட்டு வரனால புண்கள் ஆற்றக்கூடியது. பல் ஈறுகளுக்கு மேலே அதை போட்டுட்டு வரனால பற்கள் பலமாகும், பல் ஈறுகளில் இரத்த கசிவு வர்றதை தடுக்கக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆலமரம். இந்த ஆலமரத்தோட பட்டைகளை கொஞ்சம் ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் ஆலமர பட்டையை எடுத்து அதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றி காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வாய்ப்புண்ணை சரி பண்ணக்கூடியது, வயிற்று புண்களை சரி பண்ணக்கூடியது, சர்க்கரை உடலில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது, வெள்ளைப்போக்கை நிறுத்தக்கூடியது. ஆலமரத்தோட விழுது கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் கருஞ்சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றி காய்ச்சி அந்த தண்ணியை முடியில் கொஞ்சம் நேரம் நல்லா தடவி வச்சுருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வர்றதுனால முடி நல்லா வளரும், முடி உதிர்தலை தடுக்கக்கூடியது. நண்பர்களே, ஆலமரப்பால் ஒரு அரை கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி வெண்ணெய் கலந்து மிகச்சிறிய அளவு பெருங்காயம் சேர்த்து தேன் கலந்து காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால ஆண்களுக்கு எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன், ஆண்குறி விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும், அதை சரி பண்ணக்கூடியது இந்த ஆலமரப்பால், பெருங்காயம், வெண்ணெய் சேர்ந்த கலவை. நண்பர்களே, ஆலமரப்பாலை ஒரு 5 சொட்டு வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட பால் கலந்து தினமும் காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்புண்களை ஆற்றக்கூடியது, வாய்ப்புண்களை ஆற்றக்கூடியது, நாக்கு புண்களை ஆற்றக்கூடியது, வயிற்றுப்போக்கை சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, ஆலமரப்பட்டை ஒரு வெறுக்கடி அளவு எடுத்துக்கிட்டு அல்லது 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீர் இட்டு காய்ச்சி காலையில் சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால உடம்புல எங்கே புண்ணு இருந்தாலும் ஆற்றக்கூடியது, உடலில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது, இரத்த அழுத்தத்தை சமன் செய்யக்கூடியது. நண்பர்களே, ஆலமர விதை ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட அரைக்கரண்டி ஓமம் கலந்து அது ரெண்டையும் நல்லா வறுத்து பொடி செஞ்சு பால் கலந்து கொஞ்சம் இனிப்பு சேர்த்து தினமும் காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வர்றதுனால குடலோட சத்துக்களை உறிஞ்சும் தன்மையை அதிகரிக்கக்கூடியது, உடல் பலம் அதிகமாகும், இம்யூனிட்டி பவர் கூடும்.